அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கராங்க, ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ப்ரீ இபி சர்வீஸு, தண்ணீர் வசதியோட மிக மிக குறைந்த விலையில் ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கராவும் சேர்ந்து 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இபி சர்வீஸுங்க, தொட்டி, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுருக்காங்க. டாட்டா வலை போட்டுங்க, டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நிறையா பேர் இபி சர்வீஸோட தண்ணீர் வசதியோட இந்த பட்ஜெட்டில் 35 ரூபா பட்ஜெட்டில் நிறையா கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்கும்போது ஒன்றுமே லேண்டு வரலிங்க. இப்போ வந்து கம்மி பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க, தனி சர்வீஸ் பாருங்கள், தெரியுது பாருங்க சர்வீஸு. தனி சர்வீஸோட எல்லா வசதி இருக்குது. வந்தால் உடனே வந்து விவசாயம் பண்ணலாம். தண்ணி இருக்குதுங்க, போர் இருக்குது, ரோடு அக்சஸ் நல்லா இருக்குதுங்க. வில்லேஜ் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இதுங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் ரூபாய்ங்க டோட்டலாக. 1.25 ஏக்கரா எல்லா வசதியோடைங்க. இந்த மாதிரிக்கு வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே கிடைக்கல. இப்போ புதுசாக வந்துருக்குதுங்க. சூப்பர் இடம்ங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். வந்த உடனே வந்து நீங்கள் விவசாயம் பண்ணலாமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஆல்ரெடி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த காடு தாங்க. இப்போ வந்து அவங்க பண்ணலீங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல பூமிங்க. லீகல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. சாதாரண ஒரு எம்டி பூமி ஏக்கராவே 35-40 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தண்ணி, போரு, இபி எல்லாம் சேர்ந்தே வந்து பார்த்திங்கன்னா 1.25 ஏக்கராங்க சேர்ந்து 35 ரூபா சொல்கிறாங்க. இவ்வளோ குறைவாக எங்கேயுமே கிடையாதுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப குறைவான ப்ரைஸுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுலேருந்து 2 கிலோமீட்டர் வருங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 kilometre வருங்க. சூப்பரான லேண்டுங்க. நன்றி, வணக்கம். கொஞ்சம் நம்ம.